Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் ஆசாரிப்பள்ளம் அருகில் மேலசங்கரன்குழியில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு ரெண்டு புள்ளி ஒரு சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்ஸ், மூணு பாத்ரூம்ஸ், ரெண்டு மாடிகள் உள்ளது. இந்த வீடு தெற்கு திசையில் பெரிய கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை நாற்பத்தி ஏழரை லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in melasankarankuzhi near Asaripallam in Nagercoil, Tamil Nadu. The house contains super built up area of thousand square feet. The house is constructed with two point one cents. The house contains three bedrooms, three bathrooms and two floors. The house contains good water facilities and car parking facilities. The house faces in north side. The selling price of this house is forty-seven point five zero lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact the number available in description. Thank you.